அனைவருக்கும் வணக்கம். அன்பு மனைவி மாம்பழம் ஒன்று கேட்டால் அதை வாங்கித் தர முடியவில்லை. நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவன், வருகின்ற வருமானம் போதவில்லை. இரண்டு குழந்தைகளை வளர்க்கின்றான். அப்போது மனைவியை பார்த்து சொல்கின்றான், தொலைக்காட்சி செய்திகளிலே நீ செய்தியை பார்க்கவில்லையா? மாம்பழத்தில் மருந்து கலந்திருக்கிறார்கள், அது உடம்புக்கு ஆகாது என்ற தகவல் உனக்கு தெரியாதா என்று கேட்கிறான். மனைவியும் அமைதியாக இருந்து விடுகிறார். இப்படி நாட்கள் கழிந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அலுவலகத்துக்கு சென்ற அவன் அலுப்போடு வீடு திரும்புகிறான். அவள் ஏதோ வேலையாக இருக்கிறாள். அப்போது சமையல் அறையில் சென்று பார்க்கிறான். செந்தூரா என்கின்ற அந்த மாம்பழத்தை சீராக அழகாக திருத்தி வைத்திருக்கிறாள். அதை ஒரு துண்டு எடுத்து சுவைக்கிறான், தேன் போல இனிக்கிறது. அடுத்த துண்டை எடுத்து சுவைக்கிறான், அதுவும் தேன் போல இருக்கிறது. அப்போது மறைந்திருந்த பார்த்து பார்த்திருந்த மனைவி கேட்டாள், இந்த மாம்பழத்தில் மருந்து இல்லையா, இவ்வளவு தேன் போல இருக்கிறது என்று சாப்பிடுகிறீர்களே என்று கேட்டாள். அதற்கு அவனிடம் பதில் இல்லை. ஏழைகளின் வாழ்க்கை இப்படிதான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. சீசனில் கூட வருகின்ற பழங்களை சாப்பிட முடியாமல் மக்கள் பணத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற நிலைமை உள்ளது. இது ஒரு சின்ன நடுத்தர குடும்பத்தின் நிலைதான் இது. நன்றி, வணக்கம்.